omshanti. நற்குணங்களின் பொக்கிஷமும் அனுபவங்களும். மும்பையை சார்ந்த உடலை விட்ட சகோதரர் ரமேஷ் அவரின் தாதியினுடனான அனுபவங்கள். என்னையும் என் லௌகீக குடும்பத்தினரையும் பல வழிகளில் தாதிஜி அலங்காரம் செய்துள்ளார். 1952வது வருடத்தில் இந்த அமைப்பகத்தில் நான் அறிமுகமானேன். அப்பொழுதிலிருந்தே அனைத்து மூத்த சகோதர சகோதரிகளையும் நான் அறிவேன். நான் சிலரிடம் நேரடியாகவும் மற்றும் சிலரிடம் மறைமுகமாகவும் தொடர்பில் இருந்தேன். தாதிஜியும் தாதி ரத்தன் மோகினியும் ஜப்பானிற்கு போவதை நான் அறிந்தேன். ஸ்ரீமத் பகவத் கீதா பாடசாலையின் இயக்குநரான ஸ்ரீ பாண்டுரங் சாஸ்திரி மற்றும் அவரின் சகபாடி இரு தத்துவ மேதைகளும் எனக்கு மிகவும் நெருக்கமானவர்கள். அவர்களும் இந்த மத உலக மாநாட்டிற்கு, அதாவது ஜப்பானிற்கு போகிறார்கள் என நான் பாபாவிற்கு கடிதம் எழுதினேன். அவர்களை தினமும் மதிய உணவிற்கு வரவழைத்து மற்றும் அவர்களுக்கு ஆன்மீக ஞானத்தால் சேவை செய்யுமாறு நான் தாதிஜியிடம் கேட்டுக்கொண்டேன். அதேவேளை நான் அவர்களுக்கும் தாதிஜியும் தாதி ரத்தன் மோகினியும் ஜப்பானிற்கு போகிறார்கள் என்பதை அவர்களுக்கும் தெரிவித்தேன். இருபாலரும் ஒப்புக்கொண்டனர் மற்றும் ஜப்பானின் அந்த 10 நாட்களின் மாநாட்டில் தாதிஜியும் தீதி ரத்தன் மோகினியும் அவர்கள் இருவருமே தூய்மையான உணவை சமைத்து கொடுத்ததோடு மட்டுமல்லாமல் யக்யாவின் வரலாற்றை மகத்துவமாக எடுத்துரைத்தனர். அதன் பலன், சாஸ்திரி மும்பைக்கு வந்தபோது அவர் என்னிடம் கூறினார், ரமேஷ் பாய், பெண்களின் ஆன்மீக முன்னேற்றத்திற்கு ஆண்களின் எதிர்ப்பு தடையாக இருந்த வரலாற்றை கேட்ட பிறகு என் கண்களில் கண்ணீர் வந்தது என்றார்.
பிறகு நமது யக்யாவின் மீது சாஸ்திரிக்கு ஒரு அன்பான உறவு இருந்தது மற்றும் அவர் வந்து பிரம்ம பாபாவையும் அன்பான மாதேஸ்வரியையும் சந்தித்தார். இந்த வழியில் தாதி மறைமுகமாக சேவை செய்தார். இதற்கு நானும் சாட்சியாவேன்.
முதல் கண்காட்சி படங்களின் விளக்கத்தை இறுதி முடிவு செய்தவர் தாதி.
அதன் பிறகு தாதிஜி பட்னாவில் இருந்தபொழுது பிரம்ம பாபா மும்பைக்கு வருவதுண்டு. தாதிஜியும் மும்பைக்கு வந்தார். ஆனால் தாதிஜியிடம் அந்த அளவு நெருங்கிய உறவு எனக்கு இல்லை. காரணம், அந்த நேரத்தில் பிரம்ம பாபா இருந்ததால் அனைத்து வியாபாரங்களும் அவரோடு மட்டும்தான் இருந்தது. ஆனால் 1964வது வருடத்தில் கண்காட்சி படங்களை உருவாக்கிய பொழுது யார் உண்மையான வைஷ்ணவர் என்ற படமே முதல் படமாக இருந்தது. அதன் கூடவே கொஞ்சம் எழுத்துக்களுக்கும் திருத்தங்களுக்கும் பிரம்ம பாபாவுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. 2 நாட்களுக்குள் அந்த ஸ்கிரிப்டை திருத்தம் செய்து பிரம்ம பாபா மீண்டும் அனுப்பி வைத்தார். இது உங்களுடைய எழுத்து கிடையாது, ஆகவே யார் இதை எழுதினார் என்று நான் கடிதம் போட்டு அவரிடம் கேட்டேன். குழந்தை குமாரக்கா இங்கு இருக்கிறார், அதை அவர் திருத்தம் செய்தார் என பிரம்ம பாபா பதிலளித்தார். தாதி பிரகாஷ்மணி தான் சகோதரி குமாரக்கா என்று அழைக்கப்பட்டார். சகோதரி குமாரக்கா எழுத்துக்களை இறுதி முடிவு செய்ததால் அவரை உங்கள் பிரதிநிதியாக மும்பைக்கு அனுப்புங்கள் என நான் பாபாவிற்கு எழுதினேன். பிரம்ம பாபா நான் கூறியதை ஏற்றுக்கொண்டார்.
குழந்தை குமாரக்கா வருகிறார், அவரை வரவழைக்க வேண்டும் என எனக்கு டெலிகிராம் செய்தி அனுப்பி வைத்தார். காட்சி முதல் படத்திலிருந்து அனைத்து பட விளக்கங்களையும் இறுதி முடிவு செய்தார் தாதி.
இந்த வழியில் தாதியின் உதவியோடு இந்த கண்காட்சி படங்களின் செட்டு உருவாக்கப்பட்டது. முதல் கண்காட்சி
மகாராஷ்டிராவின் ஆளுநரால் திறக்க வைக்கப்பட்ட பொழுது தாதிஜியும் உஷாபென்னும் அந்த கண்காட்சியில் விளக்கப்படுத்தினர். அவர் இது ஒரு அற்புதமான கண்காட்சி என அவரின் கருத்தில் எழுதினார். பின்னர் அவர் பார்வையாளர்களிடம் உரையாற்றினார். தாதிஜி தான் கண்காட்சியின் விஐபிகளின் கருத்துக்களை பெற ஆரம்பித்தவர். அதன்பின் மாதேஸ்வரிஜி மும்பைக்கு வந்து அனைத்து சகோதர சகோதரிகளையும் அழைத்து பட கண்காட்சி சேவை செய்வதற்கான ஒரு விரைவான வழி என முன்மொழிந்தார்.
இதற்கிடையில் கிழக்கு திசையில் சேவை செய்ய ஒரு நல்ல உதவிக்கரம் பிரம்மபாபாவுக்கு தேவைப்பட்டது. கல்கத்தா போகுவதற்கு தாதி நிர்மல் சாந்தா அவரே முன் வந்தார். அதை பாபாவும் ஏற்றுக்கொண்டு உடனே அவரை அங்கே அனுப்பினார். இதனால் தாதி பிரகாஷ்மணிக்கு
காம்தேவி சென்டரின் இடத்தை தாதி தேர்ந்தெடுத்தார்.
வாட்டர்லூ மென்ஷனில் சென்டர் இருந்தபோது சென்டரை வேறு இடத்திற்கு மாற்றும் எண்ணம் இருந்ததால் நாங்கள் ஒரு நல்ல சரியான இடத்தை பார்த்து கொண்டிருந்தோம். நானும் சகோதரி உஷாவும் காம்தேவி சென்டருக்கு பக்கத்தில் இருந்தோம். எங்கு புதிய வீடு, அதாவது சென்டரை பார்க்க போகிறீர்கள் என தாதிஜியிடம் நான் கேட்டேன். அங்கு அருகாமையில் கட்டட அமைப்பு கட்டப்பட்டு கொண்டிருந்தது மற்றும் பாபாவின் சென்டர் அந்த கட்டிடத்தில் திறந்தால் அங்கு நல்ல சேவை ஏற்பட வாய்ப்பு உள்ளது என தாதிஜி சமிஞை செய்தார். நாங்கள் டிராமா பிரகாரம் உயர்மாடி ஃப்ளாட் கட்டிடத்தில் ஒரு ஃப்ளாட்டை பதிவு செய்தோம். நான் என் லௌகிக குடும்பத்தினரிடம் கலந்துரையாடினேன் மற்றும் மறுநாள் இறை சேவைக்கு தாதிஜியிடம் கொடுத்தேன். தாதிஜிக்கு அந்த உயர்மாடி கட்டிடம், அதாவது ஃப்ளாட் மிகவும் பிடித்திருந்தது மற்றும் அவர் கூறினார், நாம் அபுவுக்கு போய் பாபாவின் அனுமதி பெற்று இந்த ஃப்ளாட்டில் சேவையை ஆரம்பிக்க வேண்டும் என்று. 2 நாட்கள் கழித்து நாங்கள் அபுவுக்கு சென்றோம். பாபாவிடம் அனுமதி பெற்று சென்டரை ஆரம்பித்தோம். சென்டர் திரும்பியதும் வாட்டர்லூ மென்ஷனில் இருந்து காம்தேவிக்கு மாற்றம் செய்தோம். தாதிஜி பிரம்ம பாபா அவ்யக்தம் ஆகும் வரை அந்த இடத்திலேயே இருந்தார். தாதிஜியின் பராமரிப்பை நான் தொடர்ச்சியாக பெற எனக்கு ஒரு பாக்கியமாக கிடைத்திருந்தது. மட்டுமல்லாமல் 1964 முதல் 1968 வரை 5 வருடங்கள் தொடர்ந்து போனது. மாதேஸ்வரிஜியின் இடத்திற்கு தாதி நியமிக்கப்பட்டார். 1965 வருடத்தில் ஜூன் 24 மாதேஸ்வரிஜி அவ்யக்தமானார். நாங்கள் அனைவரும் மதுபானிற்கு வந்தோம். சில நாட்கள் தங்கிய பிறகு மும்பைக்கு திரும்பினோம். யக்யாவின் பொறுப்பாளராக, அதாவது மாதேஸ்வர்ஜியின் இடத்திற்கு யார் வர வேண்டும் என எழுத்து மூலமாக தெரிவிக்க வேண்டும் என நான் பிரம்ம பாபாவிற்கு கடிதம் எழுதினேன். 1966வது வருடத்தில் ஏப்ரல் 1
தாதி பிரகாஷ் மணிஜி தலைமை நிர்வாகியாகவும் தீதி மன்மோகினி துணை தலை நிர்வாகியாகவும் முரளியின் கடைசி பக்கத்தில் சிந்தியில் பாபா தெரிவித்திருந்தார்.
நியமன கடிதத்தின் காப்பியை பாபா என்னிடம் கொடுத்து கூறினார், குழந்தாய், நான் இந்த கடிதத்தை எழுதியுள்ளேன் மற்றும் நீ அனைவருக்கும் இந்த செய்தியை முரளியின் மூலம் அனுப்பு என்று.
இந்த வழியாக
தலைமை பொறுப்பாளராக 1966 ஏப்ரல் 1 தாதிஜி நியமிக்கப்பட்டார். 2007வது வருடம் ஆகஸ்ட் 25 வரை திறமையுடன் தாதிஜி செயல்பட்டார். அதன் பிறகு 1968வது வருடம் நவம்பரில் நான் பிரம்ம பாபாவுக்கு கடிதம் எழுதி கேட்டேன், பாபா, நீங்கள் தாதி குமாராக்காவை தலைமை பொறுப்பாளராக ஆக்கியுள்ளீர்கள். ஆனால் அவர் மும்பையில் இருக்கிறார். உங்களின் வழிகாட்டல்களை பெற்றுக்கொள்ளவும் யக்யாவின் பணிகளை கவனித்துக் கொள்ளவும் அவருக்கு அனுபவங்கள் எப்படி கிடைக்கும் என நான் கடிதத்தின் மூலம் பாபாவிடம் கேட்டேன். வேர்ல்ட் ரினியூவல் ஸ்பிரிச்சுவல் ட்ரஸ்ட் காரணமாக தாதிஜியையும் என்னையையும் பாபா அபுவுக்கு அழைத்தார். தீதி மன்மோகினியும் தாதா ஆனந்த் கிஷோரும் ஏற்கனவே மதுபனில் இருந்தார்கள். 4 பேர் கொண்ட ஒரு குழு அமைப்பை பாபா உருவாக்கினார். தாதிஜி, தீதி மன்மோகினிஜி, தாதா ஆனந்த் கிஷோர் மற்றும் நான். இறுதி நாள் கலந்துரையாடலில் managing trustee of the trust, நம்பிக்கையை நிர்வகித்தலில் யார் வருவார் என ஒரு கேள்வி இருந்தது. தாதிஜியும் தீதி மன்மோகினியும் இருவரும் அவர்களுக்கிடையே கலந்துரையாடல் செய்த பிறகு இரவு வகுப்பில் பாபாவிடம் என்னை மேனேஜிங் ட்ரஸ்டியாக நியமித்தனர். அதாவது
நம்பிக்கை நிர்வாகியாக நியமித்தனர்.
எனக்கு எந்த அனுபவமும் இல்லாததால் என்னால் முடியாது என கூறினேன். ரமேஷ் பாய், நீங்கள் இந்த வியாபாரத்தை பார்த்து கொள்ளுங்கள், நான் முழுமையாக உங்களுக்கு உதவி புரிகிறேன் என்றார் தாதிஜி. அவர் கொடுத்த வாக்கை இறுதி வரை நிறைவேற்றி ஒவ்வொரு விஷயத்திலும் இந்த வியாபாரத்துக்கு நம்பிக்கையாளராக இருக்க தாதிஜி எனக்கு உதவி புரிந்திருந்தார். அடுத்த மறுநாள் பாபா என்னை மேலும் விரிவடைய செய்ய மும்பைக்கு அனுப்பினார். தாதிஜியை மதுபனில் வைத்தார். தகுதி வாய்ந்த தலைமை நிர்வாகியாக தாதிஜியை உருவாக்க ஆழமான பயிற்சிகளை 1968இலிருந்து 1969 ஜனவரி 18 வரை பாபா அவருக்கு கொடுக்க ஆரம்பித்தார். தாதிஜி பிரம்ம பாபாவிடம் பெற்ற கற்பித்தல்களை நானும் உணர்வதற்கு அபுவிற்கு இருமுறை வந்திருந்தேன். 1969வது வருடம் ஜனவரி 16 அபுவில்
அருங்காட்சியகத்திற்கான, அதாவது மியூசியம் கட்டிடம்
வாங்கும் தொடர்பாக நான் அகமதாபாத் சென்றிருந்தேன். 95% ஜனவரி 17 கட்டிட உரிமையாளரை முடிவு செய்தேன். அன்றிரவு நான் பாபாவை தொடர்பு கொண்டு அனைத்து செய்திகளையும் அவரிடம் பகிர்ந்து கொண்டதோடு இன்னும் ஒரு வாரத்தில் பத்திர கையெழுத்தை போட அபுவிற்கு உரிமையாளர் வருவார் என்று அவரிடம் கூறினேன். பாபாவிடம் அதுவரை எங்கு தங்குவது என்று கேட்டேன். நான் மதுபனிற்கு வரணுமா அல்லது பரோடாவில் கண்காட்சி நடந்து கொண்டிருக்கிறது, அங்கு போகட்டுமா என்றேன். பாபா என்னை பரோடாவுக்கு போக சொன்னார். ஆனால் தாதிஜி பாபாவிடம் ஃபோனை வாங்கி என்னை மதுபனிற்கு வா, பரோடா போக வேண்டாம் என்றார். ஜனவரி 18 ட்ரெயினில் 11 மணிக்குள் அபுவை வந்தடைய வேண்டும் என முடிவு செய்தேன். அதன் பிறகு தாதிஜி பாபா அவ்யக்தமாகிவிட்டார் என எனக்கு மெசேஜ் அனுப்பினார், அதாவது செய்தி அனுப்பினார். நான் ஏற்கனவே வந்து கொண்டிருக்கிறேன் என அவருக்கு கூறப்பட்டது. பாபாவின் இறுதி சடங்கின் நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்யும் பொறுப்பை தாதிஜி எனக்கு கொடுத்தார். நான் பாண்டவ பவனை சென்றடைந்த போது சாந்திரி தாதி மற்றும் இஷு தாதி எனக்காக காத்திருந்தார்கள்.
தாதிஜி.
மூவரும் என்னை பாபாவின் ரூமுக்குள் அழைத்து சென்றார்கள். பிரம்ம பாபாவின் உடலுக்கு முன்பாகவே நாங்கள் அமைதியாக அங்கு நின்றிருந்தோம். அதன் பிறகு நான் தாதிஜியிடம் சொன்னேன், நீங்கள் முழு இரவும் இந்த உடலை பார்த்து கொள்ளுங்கள், சகோதரர்கள் நாங்கள் மற்ற பணிகளை பார்த்து கொள்ள அனுமதி தாருங்கள் என்று. உனக்கு இந்த வேலைகளை எல்லாம் செய்ய அனுபவம் இருக்கிறதா என்று தாதிஜி என்னிடம் கேட்டார். நான் ஆமாம் என்றேன். இறுதி சடங்கிற்காக செய்ய வேண்டிய பணிகளை அதன் பின் தாதிஜி என்னிடம் கொடுத்தார். யார் இறுதியாக நெருப்பை ஏற்றுவார் அல்லது இறுதிச் சடங்கை செய்வார் என்பதை தவிர்த்து மற்ற அனைத்தையும் முடிவெடுக்க எனக்கு சுலபமாக இருந்தது. காரணம், முழு தெய்வீக பிராமண குடும்பமும் அங்கு இருந்தனர். அதோடு பிரம்ம பாபாவின் லௌகிக குடும்பமும் அங்கு இருந்தனர். அதனால் ஒரு டிரான்ஸ் மெசேஞ்சரை அனுப்பி அவ்யக்த பாபாவிடம் யார் இறுதி சடங்கை செய்ய வேண்டும் என கேட்டனர். இது முழு மனித நேயத்தின் ஆன்மீக தந்தையின் இறுதி சடங்காகும். தெய்வீக குடும்பத்தின் மூத்த சகோதரியாகவும் அன்பான குழந்தையாகவும் இருப்பவர் தாதிஜி பிரகாஷ்மணி. அதனால் அவர் இறுதி சடங்கை செய்வார் என பாபா கூறினார். விமானத்தில் சேவை செய்ய தாதிஜி எனக்கு கற்றுக் கொடுத்தார். 1977வது வருடத்தில் மும்பைக்கு தீதி மன்மோகினி வந்திருந்தார். தாதிஜி வெளிநாடு சுற்றுலா போக திட்டம் போடப்பட்டிருந்தது. ரமேஷ், நீயும் அபுவிற்கு என்னோடு வா, உன்னுடைய வழிகாட்டல் இதற்கு தேவைப்படுகிறது என தீதி கூறினார். உஷா பெண்ணும் நானும் தீதியுடன் அபுவிற்கு சென்றிருந்தோம். தாதிஜியுடன் வெளிநாடு பயணத்தை பற்றி அவ்யக்த பாபாவிடம் நாடிய பொழுது பாபா தாதியுடன் என்னையும் போகுமாறு கூறினார். எனவே 3 மாதங்கள் கூடவே வெளிநாடு பயணம் தாதியுடன் செல்ல எனக்கு ஒரு பெரிய பாக்கியமாக கிடைத்திருந்தது. இந்த தருணத்தில் தாதிஜியுடன் நான் நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டதோடு, அதாவது தாய் மகனுக்கு அன்பையும் வழிகாட்டலையும் கொடுப்பது போல் நான் அவரிடம் பெற்றேன். இந்த வழியில் தாயின் இடத்தை என் இதயத்தில் அவர் உறுதியானார். மும்பைக்கு போன பிறகு தாதிஜி என்னிடம் கேட்டார், விமானத்தில் நீ என்ன செய்வாய் என்று. நான் உட்கார்ந்து தொடர்ந்து பாபாவை நினைவு செய்வேன் என கூறினேன். நீ ஏன் கடிதம் எழுதக்கூடாது? சேவையின் செய்தியை அனைவருக்கும் அனுப்பு என்று தாதிஜி கூறினார். ஃபேக்ஸ், இமெயில் அந்த சமயத்தில் எங்களிடம் இருந்ததில்லை. தொலைபேசி மிகவும் விலையாக இருந்தது. நான் கடிதம் எழுத ஆரம்பித்தேன். கைரோவில் இருந்து USAவை சார்ந்த ஒரு இயக்குனர், அதாவது டைரக்டர் ஒருவர் எங்களோடு அமர்ந்திருந்தார். அவருக்கு சேவை செய்யும்படி தாதிஜி என்னிடம் கூறினார். நீங்கள் கடவுளை நம்புகிறீர்களா என நான்
அந்த உயர்ந்தவரை பார்த்து கேட்டேன்.
இல்லை என அவர் கூறினார். கடவுள் மீது நம்பிக்கை இல்லாதவருக்கு எப்படி ஞானம் கொடுப்பது என நான் வியந்தேன்.
வழிகாட்டல்களை பெற நான் தாதிஜியிடம் சென்றேன். நற்குணங்களை
அனைவரும் ஏற்றுக்கொள்வார்கள். அதனால் பாபா முரளியில் கூறுவது போல் அவரிடம் தெய்வீக பார்வை மற்றும் குற்ற பார்வை பற்றி பேசு என தாதிஜி கூறினார். நான் இதை பற்றி அவரிடம் பேசினேன். அவர் இறை நம்பிக்கையுடையவரானார். நாங்களும் பிராங்க்ஃபர்ட்டை நெருங்கினோம். தாதிஜியின் அணுகுமுறை தொலைநோக்கும் மற்றும் பாராட்டுக்குரியதும். நாங்கள் அமெரிக்காவில் 4 நாட்கள் மட்டுமே இருந்தோம். சேவைக்காக அமெரிக்காவில் ஒரு அமைப்பை பதிவு செய்வது ஒரே சிந்தனையாக இருந்தது. அமெரிக்காவில் நாம் அமைப்பை பதிவு செய்ய முடியுமா என தாதிஜியிடம் நான் கேட்டேன். இந்தியாவில் உள்ள தீதி மன்மோகினியிடம் தொடர்பு கொண்டு அவரிடம் கேட்கிறேன் என்று தாதி கூறினார். நீங்கள் தலைமை நிர்வாகி, நீங்கள் முடிவு எடுங்கள் என நான் அவரிடம் கூறினேன். தாதிஜி சொன்னார், இல்லை, யார் மதுபனில் இருக்கிறாரோ அவர் தலைமை நிர்வாகி. காரணம் மதுபன் அனைத்து யக்ஞாவிற்கும் தலைமையகம் என்றார். நான் தலைமை நிர்வாகியாக இருந்தாலும் தலைமையகத்தில் ஆலோசனை பெறாமல் நான் பதிவு செய்ய அனுமதி தர முடியாது என்றார்.
டிடியிடம் அனுமதி பெற்ற பிறகுதான் பதிவுக்காக தாட்களை தயார்படுத்தும்படி அவர் என்னிடம் கூறினார். நம்பிக்கை பொறுப்பாளராக அங்கிருக்கும் சகோதர சகோதரியின் பெயர்களும் தாட்களையும் நான் தயார்படுத்தினேன். தாதிஜியின் தொலைநோக்கு பார்வையின் புத்தியை நான் அந்நேரத்தில் அனுபவம் செய்தேன். இயக்குனர் என உன்னுடைய பெயரையும் சேர்த்துக்கொள் என தாதிஜி என்னிடம் கூறினார். நான் காரணத்தை அவரிடம் கேட்டேன். அமெரிக்காவில் பதிவு செய்தாலும் சட்டத்திட்டப்படி இந்தியாவிற்கு தொடர்பு செய்ய உன்னுடைய பெயரை எழுதுவது முக்கியம் என கூறினார். தாதிஜியின் ஆலோசனைப்படி என்னுடைய பெயர் நம்பிக்கை பொறுப்பாளர் என்ற குழுவில் எழுதப்பட்டது. தாதிஜியின் உலக சேவைக்கான பார்வை இந்த வகையில் பாராட்டுக்குரியது. அதன் பிறகு பலவித நாடுகளில், அதாவது ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா, சிங்கப்பூர், ஹாங்காங் மற்றும் பல இடங்களில் இறை சேவைக்கு சட்டத்திட்டபூர்வமான பத்திரங்களை தயார்படுத்த என்னை கருவியாக்கினார் தாதிஜி. நான் வருமான வரி வழக்கறிஞராக இருந்தேன். சட்டத்திட்டபூர்வமான விஷயங்கள் எதுவும் தெரியாது. ஆனால் பாப்தாதாவின் ஸ்ரீமத் படி சொத்துக்களை வாங்கவும்
மற்ற புதிய சேவை துறைகளை உருவாக்கவும் தாதிஜி எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்திருந்தார். இந்தியா திரும்பிய போது எனக்கு இந்தியாவில் உள்ள அனைத்து முக்கிய இடங்களுக்கும் தாதிஜியுடன் சுற்ற ஒரு வாய்ப்பு கிடைத்திருந்தது. அவர் போன இடங்களுக்கு எல்லாம் அவரின் வெளிநாடு பயண அனுபவங்களை அவர் பகிர்ந்து கொண்டார். டெல்லியை அடைந்த போது ஏறக்குறைய அங்கு 2000 சகோதர சகோதரிகள் இருந்தனர். நிகழ்ச்சியின் இறுதியில் டோலி கொடுக்கும் நேரமாக இருந்தது. நான் சகோதரிகளுக்கு டோலி கொடுக்கிறேன், நீ சகோதரர்களுக்கு டோலி கொடு என தாதி கூறினார். ஏறக்குறைய 1200 சகோதரிகளும் 800 சகோதரர்களும் இருந்தனர். நான் 800 சகோதரர்களுக்கும் டோலி கொடுத்ததால் சோர்ந்து போனேன். எனது கைகளும் வலித்தன.
டோலி கொடுக்க பயிற்சி பண்ணதே இல்லை. எனது கைகள் சோர்ந்து விட்டன.
நீங்கள் எப்படி உணர்கிறீர்கள் என தாதிஜியை கேட்டேன். நான் டோலி கொடுப்பதை பயிற்சி செய்திருக்கிறேன், எனக்கு எதுவும் ஆகவில்லை என தாதிஜி கூறினார். தெய்வம் என்றால் கொடுப்பவர், நீயும் கண்டிப்பாக கொடுக்கும் பயிற்சியை செய்ய வேண்டும். இறை சேவையில் நானும் என் குடும்பத்தினரும் பல தடவைகள் பங்கேற்க நிறைய வாய்ப்புகள் இருந்திருந்தது. தாதிஜியின் திறமை வாய்ந்த தலைமையகமும் அவரின் ஆன்மீக பராமரிப்பும் இதற்கு உறுதியாக இருந்தது. 2007 வருடம் ஆகஸ்ட் 25 நாங்கள் அனைவரும் அபுவில் இருந்தோம். தாதிஜியின் காட்டேஜில் இருந்து எங்களுக்கு ஃபோன் வந்தது. உஷா பென்னும் நானும் காட்டேஜுக்கு சென்று அவருக்கு இறுதி பிரியாவிடை கொடுத்தோம். ஆத்மா உடலை விட்டு போவதை நான் என் பௌதிக கண்கள் மூலமாக முதல் முறையாக பார்த்து அனுபவம் செய்தேன். இறுதி மூச்சியிலும் அனுபவத்தை அவர் எனக்கு கொடுத்து அனுபவ சுரூபமாக்கினார். தாதிஜிக்கு நானும் என் குடும்பத்தினரும் நன்றிகள் சொல்ல வார்த்தைகளே இல்லை. இறுதி அஞ்சலியை நான் இந்த புத்தகத்தின் மூலமாக தாதிஜிக்கு சமர்ப்பிக்கிறேன். omshanti.